இப்ப பாரதி இன்று இருந்திருந்தால் பிரதமர் மோடியை புகழ்ந்து பாடியிருப்பார். தமிழ் இந்த தினத்தில் இப்படி ஒரு கருத்து, பிரதமரையே பாடும் அளவிற்கு பாரதி புகழ்ந்திருப்பார்.
முதல்ல பாரதி என்ன பாடினாருன்னு படிக்க சொல்லுங்க. அதாவது சாதி மதங்களை பார்வோம் தெளிவா சொல்லுங்க. சாதி மதங்களை என்ன பார்க்க கூடாது. வேதியராயினும் ஒன்றே, இங்கு வேறு குலத்தவராயினும் ஒன்று. இது நடக்குதா நம்முடைய மோடி அவர்களுடைய தலைமையில? அதை பார்க்க சொல்லுங்க. பெண்கள் தம்மை இழிவுபடுத்தும் மடமையை கொளுத்துவோம்னு சொன்னார். நீங்க வந்து ஒரு பக்கம் அந்த தர்மம் இந்த தர்மம்னு சொல்லி பெண்களை வீட்டில் அடக்கி பாக்கீங்க. நான் இன்னைக்கு வந்து இந்த இதை திறக்க வந்திருக்கேன், டைரி எக்ஸிபிஷன். தனி ஒரு மனிதனை குணவில்லையில் ஜெகத்தினை அழிப்போம்னு சொன்னார் பாரதி. இந்த கொடுமைக்காரர்களை பார்த்தாருன்னா பாரதி அழுதுவார். இவங்களை பாராட்ட மாட்டாரு, இவங்களை பாட மாட்டாரு. அவர் இவங்க என்ன செய்யணும் ஏற்கனவே பாடி வச்சிருக்காரு. அந்த பாட்டை முதல்ல இந்த தமிழிசை போன்றவங்களை படிக்க சொல்லிட்டு அதை போய் பிரதமர் மோடி சொல்லி அதை நடைமுறைப்படுத்த சொல்லுங்க.
தமிழக வெற்றி கழகத்துல
அதுக்கு நான் இந்த பதில என்ன இருக்கு? இந்த மடமையை கொளுத்த சொல்லிட்டாரு. கொஞ்சம் மத வேறுபாடு, கொஞ்சம் மடமையை கொளுத்துவோம் என்பதுதான் பாரதி பாடியிருக்காரு.
ஆனா அந்த ஆவின் பால்
அதை கொளுத்த சொல்லுங்க. நீங்க வந்து சார், நீங்க ஒரே ஒரு விஷயம், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பசி பட்டினி, படிக்க முடியாத பிள்ளைகள், இந்த கஷ்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள், இதை வந்து பேசணும். இதை ஒரு விவாத பொருளாக கொண்டு வர வேண்டும். ஆனா இதையெல்லாம் விட்டுக்கிட்டு லைட்டு கொளுத்தல நீங்க இது வந்து நான் திரும்ப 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 பண்றேன். அதே பிஜேபி என்றால் பொய், பொய் என்றால் பிஜேபி. அவர் பொய் மூட்டைய அப்படி உருட்டி விட்டாங்க. அந்த பொய் மூட்டை உருளல் அப்படி போய் நின்று அது என்ன பொய்னா, திருப்பரங்குன்றத்தில் காலங்காலமாக நடைபெறுகிறது இந்த வைபவம் கார்த்திகை திருநாளில் தீபமேற்றுகின்ற நிகழ்வு.
அமைச்சர்
அந்த முறைப்படி அங்க இருக்கக்கூடிய அவங்க சுவாமிகள் கொளுத்திருக்காங்க.
கூப்பிட்டா வந்து கூப்பிடு.
மக்கள் எல்லாம் பார்த்துட்டாங்க. எல்லா மக்களும் திருப்தியா இருக்காங்க. பிஜேபி அரசியல் பண்ணுவதற்கு ஒரு களம் அமைப்பதற்கு அந்த இஸ்லாமியர்களுடைய தர்கா இருக்கக்கூடிய பக்கத்துல போய் ஒரு பிரச்சனை பண்ண அந்த விட்டுக்கிட்டு நீங்க என்ன பொய் சொன்னாங்க? பொய் தானே சொன்னாங்க. இந்த பொய்யை நீங்க பத்தினி சார், நீங்க இந்த கொளுத்தல்ல அப்படி செய்யலை, இப்படி செய்யல.
நீதிமன்றம் போய் சொல்லுங்க சார். நீதிமன்றம் உத்தரவு தான் கேட்கிறாங்க.
அந்த பொய்யை நீங்க எக்ஸ்போஸ் பண்ணுங்க.
இல்ல இல்ல, பிஜேபி சொல்ல சார், நீதிமன்றம் கொடுத்த சொல்லி நீங்க கொடுத்தீங்கன்னா
சுவாமிநாதனுக்கு தம்பி அப்பீல் இருக்கு, நம்ம அதுக்குள்ள போகணும்.
எதிராகவும் எம்பிகள்.
நாங்க சொல்லி ஏன் இந்த பொய் சொல்லணும்னு கேள்வி. இந்த பொய்யை நீங்க வந்து சொல்லுங்க மக்கள்.